அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவலில் இரண்டு தகவலாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் காலதாமதமாகி விட்டது. பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இன்னும் பதற்றமான சூழ்நிலை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே, இந்த சம்பவத்தை பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க பதற்றம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் இம்ரான்கான் அவர்களை கற்பழிக்கப்பட்ட விவகாரம் பாகிஸ்தான் முழுவதும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. உள்ளுக்குள்ளே சிவில் வார் வந்துருமான்ற ஒரு பதற்றம் ஏற்படுத்தியிருக்கிறது. சிறைத்துறை என்ன மாதிரி விதமான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்கன்றதை பார்த்தலாம். ஏன்னா நேற்று நம்ம ஒரு வரி செய்தியில் சொல்லியிருந்தோம், பட் இன்று முழு செய்தியாகவே மாறிவிட்டது. அதை தாண்டி அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் இந்தியாவுக்கும். இந்தியா என்ன ஏன் பொறுமையாக இருக்கீங்க, எத்தனை நாள் தான் உங்களை எதிர்பார்க்குறது, அடிங்க இந்தியா அடிங்க அப்படின்னு யார் ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. நம் சுற்றி இருக்கக்கூடிய முழுமையான நிகழ்வுகள். இதில் அடிஷ்னலாக ஒரு நியூஸ் ஒன்று, எமினி ஹவுதிகள் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுடைய முக்கிய விமான நிலையத்தின் அருகில் உள்ள தா தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பரபரப்பான செய்தியும் கூட. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம், வாங்க வீடியோ குழப்பலாமா? வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ குழப்பலாம். பகல்காம் தாக்குதல் நடந்து ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் அமெரிக்கா நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், அமைதி ஏற்படட்டும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அப்புறம் ஃபைனலாக இல்லை நாங்கள் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க, இந்தியாவுக்கு முழு உதவி செய்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நேற்று ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, பொதுவாக நான் வந்து போரை விரும்ப மாட்டேன், இந்த உலகில் சாந்த ஸ்வரூபம் அமைதி மட்டுமே மலர வேண்டும், இந்த உலகில் பூ பூ மலர்கின்ற சத்தம் எப்பொழுது என் காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்கின்றதோ அப்பொழுதுதான் நான் அதிபராவதற்கு அர்த்தன்ற மாதிரிலாம் வந்து வசனம் பேசுவார். ஏன்னா அவருக்கு வாருன்னா பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப அமைதியாக இருக்கிறது தான் பிடிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்கல் நடத்தும் பட்சத்தில் நிச்சயம் நாங்கள் இந்தியா பக்கம் இருப்போம், பாகிஸ்தானை அழித்து விடுவோம், முடித்து விடுவோம்னு சொல்லியிருக்கிறார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டார். முடிஞ்சதா அப்படின்னு நினச்சிக்கலாமா நம்ம? ஏன்னா பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கான ஒரு மிரட்டல். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் நம்ம அங்கே இல்லை அப்படின்னா, அவர் இந்தியா இதுக்கு ஏன் நீங்கள் இன்னும் ஏன் பொறுமையாக இருக்கீங்க, இறங்குங்க களத்தில், நாங்கள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு தேவை இந்த யுத்தம் நடந்தே ஆக வேண்டும், அது காலத்தின் கட்டாயம், நீ நடத்தி தான் தீரணுன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. ஏன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க பத்து நாள். ஃபஸ்ட்டு அமைதி ஏற்படுத்துறன்ற பேரில் உள்ளே வந்தாங்க, ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டு கடைசியில் இப்போ நெக்ஸ்ட் சமயத்தில் வந்துட்டார், இந்தியா முழு முழுசாவும் பக்கம் நிற்கிறோம், அழிச்சிடலாம் பாகிஸ்தானை, தொடங்குங்க அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த கட்ட ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்கிறார். சரி, பாகிஸ்தானில் என்னங்க ஒரு பதற்றம்? நேற்று நாம் ஒரு வரி செய்தியில் சொல்லியிருந்தோம், இம்ரான்கான் அவர்கள் கமந்து படுக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து சம்திங் ஏதோ பண்ணிட்டா கற்பழிச்சிட்டாங்க, அதாவது ஏதோ சம்திங் சிறைத்துறையில் பண்ணிட்டாங்க நேற்று ஒரு செய்தி வந்ததுங்க. ஆனால் எனக்கு இது சந்தேகமாக இருக்குங்க, ஆனால் இந்த மாதிரி செய்தி வந்துட்டு தாங்க இருக்குது, ஒரு சில பத்திரிகைகள் சொன்னாங்க. ஆனால் எனக்கு இது டவுட்டு தான். அப்படி எப்படிங்க ஒரு தலைவர், அதுவும் முன்னாள் பிரதமராக இருக்கிறார், அவரு போயிட்டு வயசான காலத்தில் கற்பழிக்க முடியுமா ஆ அப்படி இப்படின்னு நம்ம கூட நேற்று புலம்பியிருந்தோம். மனுஷன் பாத்ரூம் போக முடியாமல் இருக்கிறாருன்ற மாதிரிலாம் பெருசாக சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு பாருங்க, அந்த சிறைத்துறையோட லெட்டருங்க இது. யார்? The inspector general of prison, Punjab, லாகூர். நான் வந்து ஒரு கடிதம் வந்து ராவல்பிண்டி இருக்கு இல்லையா, நான் அதாலி ஜெயில் ராவல்பிண்டிக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுகிறேன். ரொம்ப ஒரு ஹை ப்ரொஃபைல். யாருது? இம்ரான்கான் அவர்கள் வந்து ஒரு சில டாக்குமெண்ட் வெளியே பப்ளிக் டொமைனில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்ப வைட் ஸ்ப்ரெட்டாக அன்ரெஸ்ட்டாக வந்து நாங்கள் எவ்வளோ தடுத்தோம், எவ்வளோ விளக்கங்கள் கொடுத்தோம், வெளியே பெரிய அளவுக்கு பரவிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து செக்யூரிட்டியை டைட் பண்ணுங்கள், பிரச்சனை வந்து எஸ்கலேட் ஆகுது, அவருக்கு பாதுகாப்பை பலப்படுத்துங்க. ஸ்டேட் முழுவதும் வந்து ஒரு இஷ்யூ கிளப்பியிருக்கிறார், மக்கள் யாரும் அந்த த தகவல்களை நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் ரெண்டாவது பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள், என்ஷூர் பண்ணுறாரு. அங்கே மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அன்ஆத்தரைஸ்டு பர்சனோ இல்லை மீடியாவோ இல்லை எக்ஸ்டர்னல் ஏஜென்சியோ இல்லை ஜென்ரல் பப்ளிக்கோ யாராக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை வெளியே திறந்து தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்லி ப்ராபிட்டட், முழுமையாக தடுத்துடுங்க. எப்படி இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆகுது அப்படின்னு கேட்குறாரு. இந்த இன்ஃபர்மேஷனை லீக் ஆகிறத தடுங்கன்றார். அப்போ முன்ன சொன்னது என்ன சொன்னார்? அந்த சில தகவல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பரவிட்டு இருக்கு, அதை வந்து நீங்கள் தடுக்கணும், தொடர்ந்து அன்ரெஸ்டாக பரவிட்டு இருக்கு, ஃபேக் நியூஸ்லாம் சொல்லிட்டு அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் என்ன முன் வைக்கிறாருன்னா, எப்படி இங்கே உள்ளே இருக்கக்கூடிய தகவல் பரவுது, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் எப்படி போகுதுன்றார். ஆக்சுவலாக இவருக்கு மருத்துவ ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் டாக்டர் யாரோ ஒருத்தர் சம்திங் லிங்க் இருக்கும் போல் அதை வெளியே விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வெளிவிட்ட லிஸ்ட்டில் வந்து அவருக்கு ஹெச்ஐவி போன்ற தொற்றெல்லாம் இருக்கிறதுனால நல்லா தானே மனுஷன் உள்ளே போனார், அவருக்கு ஏன் இந்த மாதிரி, அதுவும் பின்னாடி அந்த முக்கியமான பார்சல்லாம் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு அவருக்குன்ற மாதிரிலாம் இந்த மாதிரியான நியூஸ் வெளியே வந்தது தான் அது பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன் வே ஆஃப் இது அட்டாக், இது பாகிஸ்தான் மீது அட்டாக். நான் நினச்சி பாருங்களேன், பாகிஸ்தானில் மிகப்பெரிய கட்சிங்க இம்ரான்கான் அவர்களோட கட்சி தான் மிகப்பெரிய ஒரு கட்சி. கிட்டத்தட்ட அவர் பிரதமராக ஆக வேண்டியது. கடைசி நேரத்தில் அவர் கட்சிக்கு தடை விதிச்சு அவர் வர முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு பைடன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது இதில். ஏன்னா அவங்க நேரடி தலையிட்டாங்க, இம்ரான்கான் வரக்கூடாது என்பதில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. அதுக்காக நிறைய ஃபண்டுமே இறக்குனாங்க பாகிஸ்தானுக்குள்ளார. அவ்வளோ பெரிய கட்சி. அப்போ இடையில ரொம்ப சிவில் வார் வர மாதிரிலாம் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. பட் இந்த செய்தி மறுபடியும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. மேதும் மேபி ரெண்டு ஒரு நாளில் இது பெரிய விஸ்வரூபம் எடுக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. சிறைத்துறை ஃபுல்லாக வந்து ரொம்ப அலர்ட் பண்ணி வச்சுருக்காங்க, ரொம்ப சேஃபாக வைங்கன்னு சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் ஏன் ரிலீஸ் ஆச்சு, எப்படி வெளியே போச்சுன்றாங்க. அப்போ நிஜம்தானா?
நிஜமாவே அவரை வந்து கற்பழிச்சிட்டாங்களா? இருந்தாலும் எப்படி பாஸ், ஒரு முன்னாள் பிரதமர், நான் நேற்று இதை சொல்லிட்டு இருக்கேன், ஒரு முன்னாள் பிரதமரை இப்படி கற்பழிக்க முடியுமா? அதுவும் ஆண் போயிட்டு ஆணுக்கு ஆண் வந்து கற்பழிக்க முடியுமா? என்னன்னு உனக்கு புரியல எனக்கு. இந்த நியூஸ் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக இருக்கிறதுனால வேறு வழி இல்லை, வேறு வழி தெரியல ஆத்தா எனக்கு, இதை சொல்லி தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று. இந்த சூழ்நிலையில் அவருடைய அக்கௌண்ட்டை வந்து ஹோல்டு பண்ணிட்டாங்க. யார்? இந்தியாவிலையும் தான். ஏன்னா இந்த மாதிரியான செய்திகள் ஒருவேளை வருங்காலத்தில் குழந்தைகள் யாரும் தெரிஞ்சுக்கூடாதனால தடை விதிச்சாங்கன்னு தெரியல. இம்ரான்கான் அவர்களுடைய எக்ஸ்தலத்தை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இங்கேயும் இல்லை, பாகிஸ்தான்லேயும் பேன் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தானில் ஏற்கனவே பேன் பண்ணாங்க, மறுபடியும் வெளியிட்டாங்க. இப்போ அவங்களும் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைங்க. இன்னொரு தகவல் ஒன்று சொல்லிடுறேன் நான். இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளார நேற்று ஒரு சில தகவல் உலா வந்துட்டு இருந்தது. ஐநா ஊழியர்கள் அங்கே இருக்காங்க, அமைதி ஏற்படுத்துவதற்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும். இப்போ அங்கே என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஐஎஸ்ஐ யாருங்க? பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ஐஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க. அவங்க ஃபண்டட் பண்ணுற லக்ஸரி தொய்பா இன்னும் மற்ற தீவிரவாத இயக்கங்கள் ஐநா மீது தாக்கல் நடத்திட்டு இந்தியா மீது பழி போட வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் வந்து நேற்றே அரசியல் பஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இன்று அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஐநா வெஹிக்கிள் மீது நாலஞ்சு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, குண்டு துளை துளைத்திருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மீடியா எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க, இந்தியா வந்து ஃபயரிங் பண்ணியிருக்காங்க அந்த பிஓகேக்குள்ளார, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளார, குறிப்பாக ஐநா வெஹிக்கிளை பார்த்து வந்து ஃபயரிங் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஐயா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே இந்த ஏரியாவிலிருந்து அவ்வளோ தொலைவு உள்ள இன்டீரியரில் போயிட்டு குண்டு தொலைக்குமா அப்படின்ற இன்னொரு கேள்வி. பட் பாகிஸ்தான் வந்து வெளிப்படையாகவே இந்த ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க. ஐநா ஐநா உங்கள் மீதே கை வச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஏன் இன்னும் சும்மா இருக்கீங்க, ஏதாவது ஒரு கடும் கண்டனமாவது போட்டு விடுங்க இந்தியாவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல வந்திருக்காங்க. சரி, அடுத்து மிக முக்கியமான தகவல் என்னன்னா, இன்னைக்கு நான் நிறைய ஊடகங்கள்லாம் நான் பார்க்க முடிஞ்சது, பாகிஸ்தான் கிட்ட ஆயுதங்கள் இல்லை, வெடி மருந்துகள் இல்லை, அதிகபட்சம் அவங்க யுத்தத்துக்குன்னு வந்தாங்கன்னா நாலு நாள் தான் அவங்கக்கிட்ட இருக்கும், ஒரு தொண்ணூற்றி ஆறு மணி நேரம் தான் அவங்க யுத்தத்தை வந்து தாங்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து தாக்க மாட்டாங்க. சரி, அந்த ஆயுதங்கள்லாம் எங்கே போச்சு அப்படின்னா, உக்க யூகே வந்து இங்கே பாகிஸ்தானுக்குள்ளே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. யாருக்கு? உக்ரைனுக்காக வாங்கிட்டு போயிட்டாங்க ஆயுதங்கள். நாங்கள் அது ஏற்கனவே உக்ரைனுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியும் ஆயுதங்கள். அது ஒரு சில காரணங்களுக்காக அதனால தான் புட்டின் அவர்களே கொஞ்சம் பாகிஸ்தானை தள்ளி வைத்திருந்தார். ஏன்னா என்னதான் பேசினாலும் இவங்க அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விமர்சன ரீதியாக வந்தது. ஈரான் மூலியமாகவும் ஒரு சில அழுத்தங்கள் கொடுத்தாங்க. அப்போ இவங்களுக்கு யூகே முக்கிய பார்ட்னராக இருந்தாங்க. அதனால் யூகே கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதற்காக நான் இந்த கருத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, உடனே இங்கே பாகிஸ்தான் நாலு நாளில் விழுந்துரும், அவ்வளோதான் முடிஞ்சது, பாகிஸ்தான் நாலு நாள் கிட்ட தான் வரைக்கும் தான் ஆயுதங்கள் இருக்குன்றதை வந்து அது அந்த கருத்து எனக்கு உடன்படலை. அப்படி நாலு நாளுக்குள்ளே விழுந்துருவாங்க அப்படின்னா இந்தியா இன்னும் ஏன் நம்ம பொறுமையாக இருக்கணும்?
இன்னும் எதுக்காக நம்மக்கிட்ட? ஏன்னா ஏற்கனவே நிறைய சோல்ஜர்ஸ் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்றீங்க, இராணுவ அமைச்சர் இல்லை, பிரதமரும் இல்லை, டோட்டலாகவே அங்கே ஒன்றுமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வருதா இல்லையா? அப்போ இன்னும் என்ன தயக்கம்? ஒரு போர் தொடங்கும் பட்சத்தில் நாலு நாள் கூட அவங்ககிட்ட ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு நம்ம ஈஸியாக டீக்ரேட் பண்ணிட முடியாது. நம்ம பாகிஸ்தானை ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம், பட் ஆனால் எதிரியை வந்து குறைவாக மதிப்பிட்ட முடியாது. இப்போ அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூட உங்ககிட்ட சொல்கிறேன் நான். என்ன நான் இப்படி சொல்கிறேன்னு கூட ஒரு சில தோணும். இப்போ ஏங்க ஆயுதங்கள் நாலு நாளைக்கு தான் வரும்ன்றதை நம்ம நாட்டுப்பற்றினுடைய மிகுதியில் சொல்லலாம். அதுக்குன்னு எதிரியை வந்து ஒரே அடியாக இறக்கி நாலு நாள் தான் வரும்னு எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? எமினி ஹவுதிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் மீது எவ்வளோ தாக்கல் நடத்துகிறாங்க. தொட ஒரு நாளைக்கு இருபது ஸ்ட்ரைக்கு தொடர்ந்து ரெண்டு மூணு மாசமாக நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் மொத்தம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளார பத்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்கல் நடத்துகிறாங்க. இஸ்ரேல்கிட்ட டிஹெச்ஏஐடி இருக்குது, ஹெச்ஐஎம்ஏஆர்எஸ் இருக்குது, அது இல்லாமல் ஐரன் டோம் இருக்குது, இது மூணுமே இருக்குது. இது வரைக்கும் உங்கள் எமினி ஹவுதிகள் தொடர்ந்து கிளைம் பண்ணுறாங்க. யாரு சாரி இஸ்ரேல் வந்து தொடர்ந்து கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, பென்குரியன் விமான நிலையத்தில் பக்கத்தில் அந்த ஓடுதளம் பக்கத்தில் போய் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து அந்த பென்குரியன் விமான நிலையத்தில் எரிந்தது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு அடி பள்ளத்தில் கீழே போயிட்டு பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு அஞ்சாறு பேருக்கு மேலே காயமடைந்திருக்கிறது. இது இஸ்ரேலுடைய செய்திகள். அப்போ நம்ம தாக்கல் நடத்தும் போது, அதாவது பாகிஸ்தானையும் எமினி ஹவுதிகளையும் கம்பேர் பண்ணும்போது எமினி ஹவுதிகளை விட உங்க பாகிஸ்தான் பெட்டர் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது. அப்போ அவங்ககிட்டயே ஆயுதங்கள் இல்லை, தொடர்ந்து இவ்வளோ தாக்குதல்களை சமாளிச்சுட்டு நீங்கள் இன்னுமே செங்கடல் பகுதியிலும் போக முடியல, அங்கேயும் இஸ்ரேலுக்கும் டஃப் கொடுத்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னும் போது அதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. யாருக்கிட்ட ஆயுதங்கள் இருக்கும் யாருக்கிட்ட இருக்காது அப்படின்றதெல்லாம் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் இதை நம்ம ஓவராக போர்ட்ரேட் பண்ண முடியாது. என்னங்க தொடர்ந்து நிறைய ஊடகங்கள் எல்லாமே அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் முடிந்தது பாகிஸ்தான், அழிந்தது பாகிஸ்தான், ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வாய்ப்புகள் இல்லைங்க. அதாவது எல்லாத்துக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய ஐயர் அஃபீஷியல்ஸ், இராணுவ அதிகாரிகள் இந்தியாவுக்கு எல்லாத்துக்குமே எந்த ஒரு நாடும் எந்த சூழ்நிலையிலும் அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஆயுதங்கள் இல்லைன்னும் போது நம்ம ஈஸியாக உள்ளே போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு கூட தோணி இருக்கும். அதெல்லாம் சும்மா. அவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இல்லைன்னா அவங்களுக்கு யார் பக்கத்துலேயே சீனா ஏதாவது ஒரு வகையில் ஓடி வந்து கொடுத்துடுவாங்க. அந்த பக்கம் மேலே போனால் ஈரான் இல்லை இல்லைன்னாலும் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஓடி வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லையா நம்ம எரடக்கன் இருக்கிறாரு, அவரெல்லாம் ஆளுக்கு முன்னே ஓடி வந்து கொடுப்பாரு. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறையா இருக்கும். எப்பவுமேங்க எதிரியாக இருந்தால் கூட ரொம்ப வீக்னஸாக அப்படியே அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். அதனால் அது புரிய வேண்டியவங்களுக்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு தகவல், ராஜஸ்தானுடைய எல்லை பகுதியில் நேற்று எனக்கு டவுட்டாக இருந்ததுங்கன்ற மாதிரி சொன்னேன். அதாவது ஒரு ரேஞ்சரே ஒருத்தர், பாகிஸ்தானுடைய ரேஞ்சரே எல்லை கடந்து வந்து இங்கே இந்தியா கைப்பற்றி பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதோட புகைப்படத்தை கூட வெளியிட்டிருக்காங்க. அவர் பேர் என்ன, சிஓபி மஹத் அப்துல்லா. இவர் இந்த பக்கம் கிராஸ் ஆகி வரும்போது பிடிச்சிட்டாங்க. இந்தியா கிளைம் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன என்ன நினைப்பாங்கன்னு தோணும், என்ன என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே இல்லீகலாக அந்த பக்கம் உள்ளக்கிறவங்களே நாங்களாம் வாங்க மாட்டோம், அவங்க அங்கேயே இருக்கட்டும்ன்றாங்க. இந்த சோல்ஜர்ஸையும் எங்களுக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போது நிலைமைக்கு அறிவிப்பு வருது. என்னென்னா நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இப்போ நம்ம சோல்ஜர்ஸ் ஒருத்தர் பிடிச்சி வச்சிருக்கிறார் இல்லையா, ஆர்கே சிங் அவர்களை, அவர் வேணால் பரிமாறிக்கொள்வதற்கு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சில தகவல்கள், சீக்ரெட் தகவல்கள், நம்ம ஆயுதங்கள் எங்கெல்லாம் வச்சுருக்கோன்றதை இன்னும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு சிலர் இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாபினுடைய டிஜிபி வந்து இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். மூணு மார்ச் மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ ரெண்டு பர்சனை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்க இல்லீகலாக நாங்கள் இந்தியாவுடைய இராணுவம் எங்கெங்கே இருக்கிறது, எங்கே ஆயுதங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அஃபீஷியல் ஸ்ட்ரீட் வழியாகவும் மற்ற வழியாக அனுப்பியிருக்காங்க. அதை நாங்கள் தடுத்துருக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள், அதாவது எதிரிகளை கூட நம்பிடலாம், துரோகிகளை நம்ப முடியாது. கூடவே இருந்து இது மாதிரி துரோகம் செய்கிறவங்க இந்தியாவுக்குள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி துரோகிகளை எந்த சூழ்நிலையிலும் நம்ப நம்பவே முடியாது. ஏன்னா அங்கே தப்பி போனதுலேருந்து மீதி எல்லா விஷயத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற வார்த்தைகள் பெரிய அளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. பாகிஸ்தானுக்கு இன்னொரு ட்ரபிள் என்ன அப்படின்னா, சிந்து நதி நீர் நிறுத்திட்டோம், சினாப் நதி நீர் நிறுத்த முடியல, ஓவர் ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. பட் இன்னொன்று பேக்லியார் டேம்னு ஒன்று இருக்குது. அந்த பேக்லியார் டேம், அதாவது சிந்து நதி கீழே மற்றொரு நதி டேம் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னிலிருந்து நிறுத்துங்க, போதும், நிறுத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பாகிஸ்தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நதி நீர் நிறுத்துவது என்பது ஒரு யுத்தத்துக்கான அறைகோவல், அது நிச்சயம் நாங்கள் விட மாட்டோம், அணையவே நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், புதிய ஒரு அணையை வச்சு அங்கே நடத்தினாங்கன்னா கூட நாங்கள் விட மாட்டோம், முடிச்சுடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது ஒன்று தாக்கல் நடத்தி அழிப்பாங்களாம், இல்லைன்னா அவங்க ஸ்லீப்பர் செல் இருக்காங்க இல்லையா, ஸ்லீப்பர் செல் மூலியமாகவும் நாங்கள் முடிச்சிடுவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இது பாகிஸ்தான் டைரக்டாக இந்தியாவுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு எச்சரிக்கையாகவும் தோணுது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.